மக்களே வணக்கம். கொல்லைக்கு தண்ணி பாய்ச்ச கிளம்பிட்டேன். சோளம் தெளிச்ச நேற்றுக்கு வெயில் நேரத்தில் தண்ணி விட்டா முளைக்காதுன்னு சொல்லி வெயில் தான் தண்ணி விடணுமா, அதனால் இப்போ பொழுது இறங்க போகுது. நானும் கொல்லைக்கு கிளம்பிட்டேன். போய் தண்ணியை பாய்ச்சிட்டு வரணும்.
நீ மட்டுமா? நானும் தான் வரேன்.
நீ வா, என்ன பண்ண போற? நீ வந்து நிற்க போகிற வேடிக்கை பார்த்துட்டு. இவன் வந்துட்டான், அவன் தூக்கிட்டு போனான். இது வந்து நம்ம பழைய மாட்டை கொடுத்துட்டு இப்போ வந்து இது வந்து புது மாடு, மூணாவது ஜோடி. இது வந்து நமக்கு தேசிய மாடு, நம்ம மாடு கிடையாது, தேசத்து மாடு.
கொடி போட்டிருக்கு.
கொடி போட்டுருக்கு. இந்த மாடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கா என்னன்னு பாருங்கள். ஆனால் யாருனாலும் பிடிக்கலாம், எதுவும் பண்ணாது.
அண்ணன் தான் வந்து பெயிண்டிங் பண்ணாப்புல தேசிய கொடி.
ஆமாம், மாடு நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாட்டை அப்புறமா பிடிச்ச வேணாம், கரெக்டாக சொல்லுங்க. நான் கொல்லைக்கு போகிறேன். ஏய் அங்கே போய் ஆயிரத்து கொடு. அம்பிட்டு போட சொல்லு சார். இதான் நம்ம மோட்டார்னா. வா, வந்தாச்சு. அவ்வளோதான், கொல்லைக்கு வர்றது வண்டி வர்ற நேரம். இதுக்கு மேலே நடந்தால் போகணும். மம்பட்டி எடு, தண்ணியை தான் முண்டு வச்சு. ஆனால் கொல்லைக்கு தண்ணி தான் பாய்ச்ச போகிறோம். ஆனால் குடிக்க தண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்குது நம்ம ஊரில். இந்த பைப்பை எடுத்துகிட்டு போனோம். பாக்கி பைப்பெல்லாம் கிடக்குது. இந்த பெண்டை எடுத்துகிட்டு போனோம். பைப்பு போட்டால் தான் கொல்லையில் உடனே தண்ணி விட்டு வரணும். எங்கேயும் விட்டாக்கா தண்ணி அதிகமாக பிடிச்சி போவோம். அதனால் அதை கொண்டு வச்சு பைப்பாக போட்டு பிடிங்கி இப்போ அப்படியே பாய்ச்சிட்டு ஓடியார வேண்டியதான். கிளம்பியாச்சு. மோட்டாருலேருந்து அங்கே பைப்பு லைனுக்கு கொல்லையிலே லைன் இருக்குது நம்ம கொல்லையில்.
இது நம்ம மோட்டர்னு சொல்லுப்பா.
எது நம்ம மோட்ரு? அவர் மாடு மேய்ச்சிருக்காரு, லட்சக்கணக்கில் போட்டு செலவு பண்ணி வச்சிருக்காரு. உனக்கு தண்ணி விடுறதே பெருசு வாடகைக்கு. உனக்கு நம்ம மோட்டர் சொல்லிவிட்டு அப்படியே குறுக்க வர விட மாட்டார், அங்கால போங்கன்னுவார். நீங்கள் நம்ம மோட்டருப்பா, நாளைக்கு ஏன் கொல்லம்ப.
தண்ணி எங்க வரல?
எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போய் மோட்டாரை போட்டுலாம் தண்ணி வரும், தானாக வந்துருமாங்க. மோட்டர் போடாமல் கொல்லைக்கு தண்ணி பாய்ச்சி போடுறோம், அப்படி தான் பாய்ச்சி விட்டு வரியா? மூடியை திறந்து பார்த்து தண்ணி வரல.
கேட்டேன், அங்கேயே மோட்ரு போட்டுருந்தாங்க. அங்கே போட்டு வந்து இங்கே பைப்பு சரி விட்டார்.
அங்கே போட்டு இந்த மூடி திறந்துருக்கான், மோட்டரை போட்டுட்டு அங்கே பைப் லைன் வச்சு போய் எவன் தந்தாங்க எனக்கு தெரியாதா? மோட்டார் போட்டுட்டு வருவேன். இதெல்லாம் இங்கே சரி பண்ணி வச்சுட்டுல போய் போடணும்.
அப்பா ஏற்கனவே 4 பைப்பு கொண்டு போனார், நான் 2 கொண்டு போகிறேன். இதை போய் கனெக்ட் பண்ணி மோட்டர் போட்டுட்டா தண்ணி வந்துடும் மக்களே.
இந்த கொல்லைக்கு தான் தண்ணி பாய்ச்ச வந்திருக்கிறேன். சோளம் தெளிச்சிருக்கு மாட்டுக்கு இருக்கு. பைப்பெல்லாம் எடுத்து போட்டுருக்கேன். எல்லா பைப்பும் அங்கே எடுத்து சரி பண்ணிவிட்டு மோட்டார் மாமா அங்கே நிற்கிறாப்புல, அவர் நின்று மோட்டரை போட்டு சொல்லு, நான் அந்த பைப்பை சரி பண்ணுறேன் சொன்னால் அவர் போட்டுருவார்.
ம் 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 என்னம்மா உள்ள உள்ள நீங்கள் போய் போட்டு வாங்க, நிற்கிறேன். கரண்ட் இருக்குல்ல மாமா? சரி, மோட்ரு போட்டாச்சுங்க. அங்கே பாருங்க தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு.
சொன்னாரடா.
ஒன்றும் சொல்ல,
நான் போன தண்ணி பாய்ச்சது காசு தரல, அதனால் இப்போ போட முடியாதுன்னு சொன்னார் என்னமோ.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல, மாட்டை பார்த்துக்க, சோளத்தில் விடாமன்ட்டு போய் போட்டு வந்தார்.
சரி சரி,
டீப்பு இதுலேருந்து போயிட்டு தெற்கேருந்து பாஞ்சிட்டு வருது மக்களே தண்ணி. அது என்ன மனை கட்டணுமா? ஒன்றும் தேவையில்ல, அப்படியே பாய தானே.
அது கொஞ்ச நேரம் போனால் எது பாரு எப்படி என்ன பண்ணுறது, அப்படியே தூக்கி அந்த பைப்பை மாற்றிக்கிட்டே வருவேன்.
ம் ஒவ்வொரு டீப்பாக கழட்டி விட்டுடலாங்கிறியா?
கடைசியாக வந்து இதில் கட்டிட்டு ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி போட்டு வரணும். இந்த மட்டன் பற்றியா இது வீட்டை இது வந்துட்டால் பாஞ்சு போவோம். ஆனால் லேட்டாகும், தண்ணி அதிகமாக குடிச்சிடும், பயிர் முளைக்காது. தண்ணி கொஞ்சம் லேசாக ஒன்றும் தான். வேறு அங்கே ஒரு சின்ன பெண்டு கோண பெண்டு எடுத்தாங்கல்ல, அதை எடுத்து வா.
எதுக்கு எது?
அதை கொண்டா அப்படியே இந்த மூளை வச்சு அந்தாண்ட போகணும்னா அவ பைப்பை திருப்பக்கூடாது.
சரி சரி,
அந்த பெண்டை வச்சு அப்படியே வளைச்சிக்க வேண்டியதான். அதுக்கு தான் அது. இங்கே எடுத்து வா. அங்கேயே நின்று வரேன். இந்த ஓட்டை எடுத்து போட்டு அங்கே போகணும். அங்கே வேணாம், அங்கே வை.
அங்கே வேணுமா?
அது அப்படியே அந்த பைப்பை கிளம்பா திருப்பதி தான் வேணாம், வை.
நான் இது மாதிரி செய்யணும். நீ அப்பா தண்ணி விட்ட அன்னைக்கு இந்த ஓரத்தெல்லாம் இது மாதிரி எடுத்து போட்டாருனாவே நீ அது மாதிரி இருக்காது. முதல் தண்ணி பாயும் போது மோடா இருக்கிறத தட்டி விட்றேன். நீ தண்ணி பாய்ச்சி வர அன்னைக்கு சொன்னார் அப்பா இது மாதிரிலாம் செஞ்சாருன்னு சொல்லி நீ பயத்தோடு வெட்டிக்க தள்ளி விட்றாங்க. அந்த வயல் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவனம் போட்டது தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த வயல் வந்து தண்ணி பாய்ச்சது வேலை இல்லை. இப்போ போன வருஷம் வந்து இதில் முத்து சோளம் போட்டிருந்தேன். போட்டு மருந்து அடித்து எல்லா செலவும் பண்ணி கடைசியில் வந்து விளைச்சல் எல்லாம் போயிடுச்சு, நோய் விழுந்து. இந்த வருஷம் அப்படி கிடையாது. சோளம் போட்டேன், இந்த வருஷம் அதிக செலவு இல்லை. ஏன் முளைச்சி வெளில வந்தால் தானே உனக்கு அந்த செலவுலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சோளம் வரல, அப்படியே உள்ளே இருந்து போச்சு. போட்டு தண்ணி விட்டால் மக்கானாலே மழை, மழைக்கால தண்ணி முடிஞ்சா ஒரு பயிர் வரல,
புல்லு முளைச்சி கிடக்குது.
அது முளைச்சி பயிர் முளைச்சி வந்தால் தானே செலவு. நம்ம முளைச்சி வந்த பிற்பாடு வேலையில் நோவு வந்துச்சு அப்படின்னு குறை சொல்லுவான்னு சொல்லி அது பூமியிலே இருந்துருச்சு, வெளில வரல. தீவன பில்லாத வருமானு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு அந்த அங்கே மேற்க தண்ணி பாஞ்சிருச்சு. அப்படியே இந்த சைடு தண்ணியை பாய்ச்சுன்னு தான் இப்போ அப்பா வந்து டீப்பை கனெக்ஷனை மாற்றி இப்படி விட்டுருக்காரு. இந்த சைடு பாயிண்ட் ரெண்டு சைடுமே பாஞ்சிடுச்சு. அடுத்ததாக அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லைன் மாற்றி விடுறாரு. இது ரெண்டும் நேராக பாஞ்சிடுச்சு. இருட்டிடுமாப்பா?
ஆ ஏன் என்ன பயமாக இருக்கா?
பயத்துக்கு சொல்லலை, மணி இப்பயே 6:30 ஆயிடுச்சு.
ஆ
அதான் சொன்னேன்,
இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகும்.
இன்னொரு மணி நேரம். வந்து பார்த்தீங்கன்னா காவாசி அரை பாஞ்சிருக்குமா?
ஆ
அரை பாஞ்சிருச்சு. இன்னும் பாதி பாயாமல் இருக்கு மக்களே. வந்து பார்த்தீங்கன்னா பொழுது போயிடுச்சு. சும்மா நானும் அப்பாவும் கதை பேசிட்டு உக்காந்துருக்கோம். இடையில ஒரு அப்பா
நீ கதை பேசிட்டு வந்துருன்னு சொல்லு. நான் கதை பேசிட்டு வந்துருக்கேன்னா தண்ணி பேசிட்டு வந்திருக்கேன்.
நீயும் தான் தனி. ஆமாம்,
கதை பேசிட்டு வந்துருக்கேங்கிற
வேகப்படாதீங்க.
நிற்கணும்.
என்னது?
நீ போயிட்டு அங்கே மோட்டர் நிற்கணும். சத்தம் அப்போ மோட்டர் பார்த்தா அந்த மூடி முடிக்கிட்டு வருவோம். வீட்டுக்கு போக வேண்டியதான்.
ஆ பாஞ்சு நான் 10 நிமிஷம்.
ஒரு 10 நிமிஷம். ஆ
10 நிமிஷத்தில் பாஞ்சிருங்கிறியா?
அடா 10 நிமிஷம்னா அதான் 10 நிமிஷமா ஒரு மணி நேரம்னா ஈர்த்து பிடிக்கும்பா. 10 நிமிஷம் நாங்கள் என்ன இந்த வாரம் இந்த வாரம்மா அவ்வளோதான், வேறு ஒன்றும் மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த 10 நிமிஷம்னா 20 நிமிஷம் ஆகும்.
சரி சரி.
அங்கேருந்து தண்ணி பாஞ்சிக்கிட்டே இங்கே வந்துருச்சு. இந்த ஒரு கேப்பும் இங்கேயும் தான் இருக்குது. இது ஃபுல்லாக பாஞ்சிருச்சுன்னா வீட்டுக்கு போக வேண்டிதான்.
நான் போய் மோட்டார்ட்ட நின்று சத்தம் வைக்கிற மோட்டர் நிப்பாட்டு அப்படியே மூடி மூடிட்டு வரேன்.
ஆ, ஃபோன் அடிக்கிறியா இல்லை சவுண்ட் வைக்கிறியா?
போன அடிக்கிறேன்.
ஃபோன் அடி நிறுத்திடுறேன். நீ அங்கேருந்து வர, நான் வரணுமா இப்படி வர தேவையில்லையா?
நீ வர அங்கேயே நின்று நான் வரேன்.
ஆ சரி.
அப்படியே இந்த வாட்டர் கேனை கையில் எடுத்துகிட்டு போ.
தண்ணி வேணாமா?
வேணாம் எடுத்துட்டு போடா.
சரி
தண்ணி என்ன எடுத்துகிட்டு போ வீட்டில்
சரி, ஒரு 10 நிமிஷம் தான் பாஞ்சு முடிச்சிடும். சவுண்டு வைக்கிறேன், நீ மோட்டர்கிட்ட போன்னு அப்பா சொன்னாங்க. அதனால் நான் மோட்டர்கிட்ட வந்துட்டேன். அவர் சவுண்டு வச்சோன்னே மோட்டர் நிறுத்திட்டு அப்பா வந்தாங்கன்னா ஒன்றா சேர்ந்து போக வேண்டியதான் மக்களே. அப்பா சவுண்டு வச்சாருன்னா மோட்டர் ஆஃப் பண்ண வேண்டியதான். அப்பா வந்து ஃபோனில் நிறுத்த சொல்லிட்டாரு, நிறுத்திடலாம். மோட்டர் ஆஃப் பண்ணியாச்சு. அப்பா வந்தால் இனிமேல் போக வேண்டியதான். அப்பா வந்து விட்டார்.
வந்து விட்டார்.
பாஞ்சிருச்சாப்பா?
வாட்டர் can எடுத்தாந்தியா?
அதான் எடுத்துகிட்டு போக சொன்னேன். நடந்து போயிட்டியா?
கறந்து போகலாம், கறந்தாலும் காலில் வச்சுக்கலாம். போய் ஆற்றிக்கிட்டு போயிடுறான். மணி என்னன்னு பார்த்தியா? மோட்டர் பார்க்கணும்.
மணி என்ன? மணி வந்து இப்போ நிறுத்தி ஒரு 5 நிமிஷம் இருக்கும்.
மணி என்ன?
மணி 7 மணிக்கு நிறுத்தினப்பா.
5:30க்கு போட்டுருக்காரா?
5:30க்கு போட்டார். போட்டது அவருக்கு தெரியும்ல. நிறுத்தின டைமை மட்டும் நம்ம சொல்லிக்க வேண்டியதான்.
கீழே போட்டு சும்மா தானே சாத்திருந்து பூட்டு நம்ம தெரியல.
சும்மா தான் நிறுத்திருந்தது.
வரேன். பூட்டு இருந்தால் பூட்டிட்டு போ.
ஓட்டுறியா? பூட்டெல்லாம் இல்லைப்பா. நான் திறந்தப்ப சும்மா தான்ப்பா திறந்துருந்தது. ஒரு வேளை நிறுத்தத்துக்காக திறந்து வச்சுட்டு போயிருப்பாரோ?
யார் சாவி இருந்தால் பூட்டணும், இல்லைன்னா போயிட்டு
நான் அதை பார்க்கல.
யாராவது வேணும்னு நைட்டில் போட்டாச்சு.
ம்,
தேவையில்லாம ஓடிட்டு இருக்காங்க.
பூட்டிவிட்டு சாவி எங்கே வைப்ப?
சாவி எடுத்து போகணும், அவர்கிட்ட கொடுக்கணும்.
வீட்டில் போய் கொடுத்துக்கலாங்கிறியா?
ம்.
சரி சரி. அவரே நைட்டு லேட்டாக வந்து பார்த்தாருன்னா?
ஏன் வர்றாரு? வந்தாருன்னா ஃபோன் அடிப்பார். என் நம்பர் இல்லை அவர்கிட்ட, அவர் நம்பர் என்கிட்ட இல்லை.
ஆ.
என் நம்பர் வச்சிருக்கார். ஓ, சாவி விட்டு தான் காலைல சாணி ஓட்ட வருவார்லங்க.
ம் ம்.
அப்போ வாங்கிக்குவார். தண்ணி பாய்ச்சி முடிச்சாச்சு. வந்தது பகலில் வந்தோம், இப்போ நைட் ஆகி போச்சு. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தண்ணி பாய்ச்சி முடிச்சுட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணு. நான் எடுத்துட்டுமா, நீ எடுக்கிறியா?
என்ன வண்டி ஆடு?
கை சாட்டு வண்டியாக இருந்தால் நீ எடுக்கணும், காலால் வரைக்கும் இருந்தால் நான் எடுக்கணுமா?
மக்களே, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். என்னப்பா?
ஆ, அடுத்த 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 வீடியோவில் சந்திச்சுக்கிட்டே இருக்கலாம்.
நன்றி, வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.